ஸோ ஹோமிஸ், ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஷூவோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 899 US டாலர்ஸுங்க. இந்தியன் மதிப்படி 76,660 ரூபாங்க. அக்யூரேட்டாக சொல்லணும்ல. இந்த ஷூவை பார்த்தா தாரோடு போடுற ஷூ மாதிரி இருந்தாலும் இதில் இருக்க ஃபீச்சர்ஸ் வேற லெவலுங்க. சொல்கிறேன். நியூவாக லான்ச் ஆன Nikeோட ஹைப்பர் பூட்டுங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஷூவில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்துட்டு நம்ம ப்ளூடூத்லேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிட்டு இந்த ஷூவை வந்து வேர் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது ஒரு Warmup மாதிரி, லைக் எப்படின்னா இந்த ஹீட்டும் அதுக்கப்புறம் ஏர் கம்ப்ரெஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்குமாமா. ஆக்சுவலாக சொல்ல போனால் மசாஜ் பண்ணி கொடுக்குங்க. எவ்வளோ ஹீட் வேணும் வேணாம்னு சொல்லி அந்த பட்டன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்காங்க. ஸோ அது மூலியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. மெயின் இந்த ஆங்கிள்ஸ் எல்லாம் இருக்குல்லங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Warmup மாதிரி டூவை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏர் கம்ப்ரெஷன்லாம் பண்ணிகிட்டே இருக்கும். Hyperice அப்படிங்கிற ஒரு பிராண்டும் Nike வந்து பார்த்தீங்கன்னா கொலாப் பண்ணி தான் இந்த ஷூவை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து Athlets நிறைய யூஸ் ஆகுங்க. எப்படின்னா அவங்க ரொம்ப தூரம் ரன் பண்ணுவாங்க. ரன் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு Warmup மாதிரி இந்த ஷூவை வேர் பண்ணோம்னா Warmup மாதிரி ஆயிரும். ஏன்னா வந்துட்டு ஹீட்டெல்லாம் கம்ப்ரெஷன் பண்ணுறதுனால. இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் லான்ச் ஆகலைங்க. மே 17 தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷூவை வந்து லான்ச் பண்ணுறாங்க Nike. Nikeோட அஃபிஷியல் வெப்சைட் போனீங்கன்னா இந்த ஷூ வந்து இருக்கும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நிறையா டெக் நியூஸ் தெரிஞ்சுக்க மறக்காம ஜஸ்ட் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye homies.